குளித்தலை அருகே அய்யர்மலை ரத்தனகிரீஸ்வரர் கோவில் நாளை மறுநாள் ரோப்கார் சேவையை தமிழக முதல்வர் காணொலி மூலம் துவக்கி வைக்கின்றார்.
த்ரூ அவங்க வீடியோ கான்ஃபரன்சிங்கில் சொன்னதுக்கப்புறம் நாங்கள் அதை ப்ரெசென்ட் பண்ணோம். பண்ணதுக்கப்புறம் மினிஸ்டர் வந்து ஒரு சின்னதாக ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் சின்னதாக ஒரு பேசுவார்.
கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே அய்யர்மலை ரத்தனகிரீஸ்வரர் கோவில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றது.
பேசிட்டு இதோட இவ்வளோதான் வந்து இது வரைக்கும் வந்த ப்ராஜெக்டில் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன்.
இக்கோவில் செங்குத்தாக 1017 படிகள் கொண்டது. குழந்தைகள் மற்றும் முதியோர்கள் மலையேறி ரத்தனகிரீஸ்வரரை தரிசனம் செய்ய முடியாத நிலைக்கு ஆளானார்கள்.
இங்கே இது வந்து நாம தான் டிசைட் பண்ணணும். எம்எல்ஏ வருவாங்க.
பக்தர்கள், கோவில் குடிப்பாட்டுக்காரர்கள், குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் ஆகியோர்கள் ரோப்கார் திட்டம் அமைக்க வேண்டும் என 2011ஆம் ஆண்டு அப்போதைய தமிழக முதல்வர் கருணாநிதிக்கு கோரிக்கை விடுத்தனர்.
இது வந்து நான் நார்மலாக வந்து லோக்கல் பொலிட்டீஷியன் மற்ற ஃபர்தராக வந்து யார் யாருன்றது வந்து அவங்க கமெண்ட்டாக கொடுப்பாங்க. அந்த இதில்
கோரிக்கையை அடுத்து ரோப்கார் திட்டத்திற்கு ரூபாய் 6 கோடியே 70 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது.
இந்த மாதிரி அந்த மாதிரி இந்த வரைக்கும் நாங்கள்
தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட போது இப்பணி தொய்வு அடைந்தது.
இது போதுமா வேண்டாமா அப்படின்றது
தொடர்ந்து தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், தமிழக முதல்வர் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆகியோரின் அனைத்து அடிப்படை வசதிகளுடன் அமைய கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து விரைந்து ரோப்கார் பணி பக்தர்கள் பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் அய்யர்மலை ரோப்கார் திட்டத்தை நேரில் ஆய்வு செய்து அடிப்படை வசதிகள் மற்றும் மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ள ரூபாய் 2 கோடியே 39 லட்சம் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கீடு செய்தார். அனைத்து பணிகளும் நிறைவடைந்து இந்து சமய அறநிலைத்துறை மாநில பொறியாளர் மற்றும் மண்டல பொறியாளர், திருப்பூர் மண்டல இணை ஆணையர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம், உபயதாரர்கள், கோவில் குடிப்பாட்டுக்காரர்கள், கட்டளைதாரர்கள் உள்ளிட்டவர்கள் நேரில் ஆய்வு செய்தனர். பணிகள் முடிந்து ரோப்கார் திட்டம் தயார் நிலையில் இருப்பதாக தமிழக முதல்வர் மற்றும் துறை அமைச்சருக்கு உரிய தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நாளை மறுநாள் 24ஆம் தேதி காலை 10 மணி அளவில் நடந்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி வாயிலாக ரோப்கார் சேவையை துவக்கி வைக்கின்றார். இதையொட்டி இன்று மதியம் அய்யர்மலை ரோப்கார் மண்டபத்தில் முன் ஏற்பாடு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு திருப்பூர் மண்டல இணை ஆணையர் குமரத்துறை தலைமை வகித்தார். மண்டல பொறியாளர் ஆனந்தராஜ் முன்னிலை வகித்தார். ரோப்கார் திட்ட சிறப்பு செயல் அலுவலர் அமர்நாதன், கோவில் செயல் அலுவலர் தங்கராஜு, ஆய்வாளர் மாணிக்கம் சுந்தரம் மற்றும் முன்னாள் அறக்காவலர் குழு கரூர் முருக கணபதி, கரூர் டெல்லி ஸ்வீட்ஸ் ரத்தினம், செந்தில்குமார், கோவில் குடிப்பாட்டை சார்ந்தவர்கள், கட்டளைதாரர்கள், உபயதாரர்கள், கோவில் பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.